திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த லைட் ஹவுஸ் ஊராட்சிக்குட்பட்ட அரங்கம்குப்பம் கிராமத்தில் நள்ளிரவு 2 மணி அளவில் படகுகள் மற்றும் வலைகள் நிறுத்தும் இடத்திலிருந்து நெருப்பு புகை வெளிவந்துள்ளது. மேலும் புகை பரவி பெரும் நெருப்பாக பற்றி எரிய தொடங்கியுள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ஓடிச் சென்று அவ்விடத்தில் பார்க்கும் பொழுது மீனவர்கள் கடலுக்கு சென்றுவிட்டு கரையில் வைத்திருந்த மீன்பிடி வலைகள் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து உடனடியாக கிராம நிர்வாகிகளிடமும் பொதுமக்களிடமும் தகவல் அளித்ததன் பேரில் அனைவரும் ஓடிச் சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அருகாமையில் உள்ள வலைகள் எரிந்து சாம்பலாகாமல் இருப்பதற்கு வலைகளை மீட்கும் பணியிலும் ஈடுபட்டனர். இருப்பினும் ஏராளமான மீன்பிடி வலைகள் எரிந்து சாம்பலானது. இது குறித்து உடனடியாக திருப்பாலைவனம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். திருப்பாலைவனம் காவல்துறையினர் விரைந்து வந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மீன்வளத்துறை அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு எதனால் இந்த தீ பரவியது என்பது குறித்தும் எவ்வளவு சேதாரம் என்பது குறித்தும் பாதிக்கப்பட்ட மீனவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சுமார் 50 மீனவர்களுக்கு சொந்தமான மீன்பிடி வலைகள் சுமார் 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகள் எரிந்து சாம்பலானதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மீன்பிடி வலைகளை நம்பி மீன்பிடித்த மீனவர்களுக்கு தங்களுக்கு சொந்தமான வலைகள் எரிந்ததால் தொடர்ந்து மீன்பிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக அரசு துறை தக்க நடவடிக்கை மேற்கொண்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மீனவர்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவத்தால் லைட் ஹவுஸ் கடற்கரை பகுதியில் உள்ள பெரும்பான்மையான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
அரங்கங்குப்பம் சார். நாங்கள் இங்கே எல்லாமே வலைங்க தள்ளுற தனி வலைங்க தள்ளாததுனால எல்லா வலைங்களும் மொத்தமாக ஒரு ஒரு வீட்டு வலை ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் வலை அப்படி அப்படியே மொத்தமாக எல்லாமே பண்ணு வலை, எப்போ வலை, செட்டு வலை, அப்புறம் வந்து நவர வலை, இந்த மாதிரி எல்லா வலையும் ஒன்றா வச்சு வச்சு எல்லாம் மூடி போட்டு யாரும் திருடாத அளவுக்கு நாங்கள் பத்திரம் பண்ணி வச்சோம். ஆனால் அவனுங்களும் கொளுத்தி விட்டு மொத்தத்தையும் போயிடுச்சு சார். ஒரு 50 குடும்பத்தோடைய வலை போயிடுச்சு. நாங்கள் எங்களோட வாழ்வாதாரமே போச்சு. இது அரசாங்கம் என்னதான் பண்ண போகிறாங்களோ, எப்படி தான் எங்களை பண்ண போகிறாங்களோ தெரியல. எங்களுக்கு என்னதான் ஆதரவு தர போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அப்படியே மொத்த வலையும் பற்றிடுச்சு. 2:15 மணி இருக்கும் சார். ஒரு பையன் வலைக்கு போகிறதுக்காக வந்திருக்கிறான். வந்து பார்த்தா இங்கே அப்படியே பத்து தான். அவன் பார்த்துட்டு கத்துறும் போது பார்த்தா இங்கே மீன் வாங்க போகிற பொம்பளைங்க வந்து ஆட்டோவில் வந்து பார்த்துட்டு அவங்க இன்னும் அவங்க அந்த டீசல் கேனுங்களை வலிக்கலைனாக்கா இன்னும் எங்கள் போட்டுங்கெல்லாம் பற்றிருக்கோம் சார். அந்த அளவுக்கு பற்ற வச்சிட்ருக்குறானுங்க.
இதை கண்டு தானே பொழைக்கணும்.
எங்களுக்கு எப்படின்னா தான் அரசாங்கம் பற்ற வச்சவனை கண்டுபிடிச்சி அவனுக்கான தண்டனையும் தரணும், எங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் மீட்டு தரணும் சார்.
எதுனா ஒரு ஒத்து வச்சுக்கினா ஒத்து வளைக்கணும், கொஞ்சம் ஒத்து
எங்களோட வாழ்வாதாரத்தையும் மீட்டு தரணும், அவனுங்களையும் கண்டுபிடிக்கணும். இதுதான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்குற கோரிக்கை.
அரசாங்கத்தில் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் சார். எங்களை பிள்ளை குட்டிலாம் எப்படி பொழைக்கிறது?
நாங்கள்.
சொத்து அது காலையில் அந்த வலை வரலாம் வாயா சொல்லியா.
ரம்யா, நீ வாயம்மா, தட தடன்னு.
ராத்திரிலேருந்து அடிச்சுக்கின்னு 2 மணிக்கு சார். நாங்கள் 2 மணிலேருந்து வலை எரியுது, இந்த முள் செடி எரியுது. எரிந்து ஓடாந்து பார்த்தாக்கா அது பாட்டில் அவிக்க முடியாது, எடுக்க முடியாது, பிடிக்க முடியாது. எப்படி நாங்கள் வலிக்க முடியும்? பொம்பளைங்க ஆம்பளைங்க வரல, எல்லாம் சுருக்கு வலை தள்ளுறவங்க அவங்களாம். நாங்கள் மட்டும் தனி வலை தள்ளுறவங்க தான். நாங்கள் ஒரு ஆள் தான் தெருவில் எல்லாம் சுருக்கு வலை அவங்கவுங்க தூக்கி அந்த வலையாண்டியே வச்சுட்டாங்க. அவங்கவுங்க வலையை எங்கள் வலையை அதெல்லாம் தூக்கி நேற்று தான் சார் கடன்பட்டு 10 கட்டி வச்சேன் அந்த வலையை. நான் கட்டக்கல் கூட மாறல, தண்ணியில் கூட போய் உழுவல. எடுத்தா நகையை வச்சு அவன் லோனு, அவன் பொண்டாட்டி லோனு, எல்லாம் லோனு. 2 பேரும் அண்ணன் தம்பி ஒன்றா தான் செய்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கால் உடஞ்சி போய் வீட்டில் தான் இருக்கிறாரு.
அது வாடி ரம்யா.
என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு வேலைக்கு போவார். இன்னும் அந்த கடத்தை கொடுக்கல, என் மருமக வாங்க லோனும் தரல, எந்தமும் இல்லை.
அதே சொல்லிடு.
வட்டிக்கு வாங்கி எங்கெங்கே வாங்கி எப்பா.